எல்லாருக்கும் காலை வணக்கம். வாழ்க வளத்துடன். காலைல எழுந்திரிச்சோன்னே செம்ம காற்றுங்க, நல்ல காற்று. எந்திரிச்சு வர மனசே இல்லை, அப்படி ஒரு காற்று பார்த்துக்கோங்க. ஆடி முடிஞ்சு ஆவணி பிறந்துட்டு, ஆனால் காற்று மட்டும் நிற்கல. சரி நம்ம கோலத்தை போடுவோன்னு கோலம் போட வந்தால் கோலமும் போட முடியல. காற்றுக்கு கோலப்பொடியை எடுத்தால் கையில் எடுத்தாலே பரசி கொண்டு போயிடுது கோலப்பொடி. சரி கஷ்டப்பட்டு போட்டாச்சு எப்படியோ. இன்றைக்கி சின்னதாக தான் போட்டிருக்கேன். கோலம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். அப்படியே நம்ம பிளாக் காஃபியும் குடிச்சிட்டு சமையல் வேலையை பார்ப்போம். இன்றைக்கி சுப்பிரபாதம் கேட்கல, ஏன்னா இன்றைக்கி பிள்ளைகள் நல்லா தூங்கிட்டான். அதனால் சரி இன்றைக்கி அவன் எந்திரிக்க வேண்டாம், ஹஸ்பண்டும் நல்லா தூங்கிட்டாங்க, சரி நல்லா தூங்கட்டும் அப்படின்ட்டு விட்டாச்சு. அதனால் நீங்கள் சுப்பிரபாதமும் கேட்கல, பெரியவன் சிலம்பத்துக்கும் போகல. டுடே லன்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்காவும் தேங்காய் பால் சாதமும் கூட முட்டையும். வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி நேற்று எடுக்கலைல நான்வெஜ், அதனால் இன்றைக்கி நான்வெஜ் எடுத்துடலாம் அப்படின்ட்டு எடுத்தாச்சு. அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா திராட்சை பழம். நேற்று ஸ்நாக்ஸ் பாக்ஸை என் பெரிய பையன் தொலைச்சிட்டு வந்துட்டான். அதனால இன்றைக்கி வேறு பாக்ஸ் தான் இன்றைக்கி அவனுக்கு வச்சுருக்கேன். அதனால் இன்றைக்கி திராட்சை பழம் எல்லாமே ரெடி பண்ணி டின் பாக்ஸு வாட்டர் பாட்டிலில் தண்ணியெலாம் அடைச்சாச்சு. எல்லோரும் கிளம்பிடுவானுங்கன்ட்டு பார்த்தா ரெண்டு பசங்களும் நல்லா குளிச்சு கிளிச்சு கிளம்புனானுங்க. திடீர்னு பெரிய பையன் ஒரே வாந்தி, வாந்தியும் ஒரே வயிற்றாலையும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் சின்ன பையனுக்கு ஒரே காய்ச்சல். சரி இன்றைக்கி அவனுங்க வீட்டில் இருக்கட்டும்னு என் ஹஸ்பண்ட் மட்டும் இன்றைக்கி வேலைக்கு கிளம்பிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.